அனைவருக்கும் வணக்கம் உணவினை ஒதுக்குங்கள் நீர் மட்டும் அருந்துங்கள் என்பதை பற்றிய ஒரு விரிவான விளக்கம் பொறுமையும் நிதானம் அவசியம் உடம்புக்கு உணவு என்பது விஷமாக மாறுகிறது அதை நாம் சரியான முறையில் அணுகினால் நாம் சொந்த மருத்துவராக மாறலாம் இது பரிணாம அறிவியல் எப்பொழுது வேணாலும் முடித்துக்கொள்ளலாம் எப்பொழுது வேணாலும் செய்யலாம் ஆக உணவினை ஒதுக்குங்கள் நீர் மட்டும் அருந்துங்கள் பச்சை தண்ணீர் மட்டுமே அருந்தி திடகாத்திரமாக வாழும் வெங்கடேசனை பற்றி ஞானமணி என்ற இதழ் பேட்டி கண்டது அப்பொழுது இது பழைய நிகழ்ச்சி என்ன நடந்தது மட்டும் சொல்கிற பக்கம் நாற்பத்தி ஏழாம் பக்கத்தில் இருக்குது உணவில்லாமல் வாழும் கலை விண்வெளி வாழ்க்கை முறை விண்வெளி வாழ்க்கைக்காக கண்டுபிடிக்கப்பட்டது ஆக இதில் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கணும் ரொம்ப ஏழையாக இருக்கணும் அவங்களுக்கு தான் பொருந்தும் ஆடம்பரமாக இருக்கணும் பொருந்தாது போலிக்குவரத்தில் வாழ்றவனும் பொருந்தாது ஆடம்புத்தலுக்கும் பொருந்தாது ஆரோக்கியம் மட்டும் வேணும் உணவில் ஏழையாக இருப்பேன் மற்றவங்களை பற்றி கொலைப்பட மாட்டேன் எனக்கு உயிர் தான் முக்கியம் நினைக்கிறவங்க தான் கற்றுக்கொள்ள முடியும் திண்ணி பண்டாரங்கள் போலிவாதிகள் அரசியல்வாதிகள் இந்த மாதிரி போலியாக சாமியார்கள் இந்த மாதிரி திண்டு பெருத்தவன் சாதாரண உணவை மக்கள் மாடு மாதிரி திங்கிறவங்களுக்கு இது பொருந்தாது புரியுதா ஆரோக்கியமாக இருக்கணும் நீண்ட காலம் வாழணும் நூறு ஆண்டுக்கு வாழணும் நோய் இல்லாமல் வாழணும் அதுக்கு எத்தனை கோடி வாடகை செலவு பண்ணுறேன் அப்பறம் தான் வர முடியும் ஆணும் தனிப்பட்ட சம்பாத்தியில் இருந்தால் தான் வர முடியும் பெண்ணும் தனிப்பட்ட சம்பாத்தியம் இருந்தால் வர முடியும் ஆண் வந்து பெண்ணை சார்ந்திடக்கூடாது பெண் வந்து ஆணை சார்ந்திடக்கூடாது பொருளாதார விஷயத்தில் அப்படி இருக்கிறவங்க தான் இதை கற்றுக்கொள்ள முடியும் அதனால கவனமாக இருக்குது எந்த நோய் வந்தாலும் கட்டுப்படுத்திலாம் பன்னெண்டு மணி நேரத்திலே கட்டுப்படுத்தலாம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கட்டுப்படுத்தலாம் முப்பத்தாறு மணி நேரத்தில் கட்டுப்படுத்தலாம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கட்டுப்படுத்தலாம் அப்புறம் நாற்பத்தெட்டு ஒரு பன்னெண்டு அப்புறம் ஐம்பத்தெட்டு மணி நேரத்தில் கட்டுப்படுத்தலாம் சரிங்களா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் கட்டுப்படுத்தலாம் இப்படியெல்லாம் போட்டுக்கிட்டே போகலாம் பன்னெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் முப்பத்தாறு மணி நேரம் நாற்பத்தி எட்டு மணி நேரம் அப்புறம் நாற்பத்தெட்டு ஒரு பன்னெண்டு அறுபது மணி நேரம் அப்புறம் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அதை எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே யாரையும் இதை நீட்டிக்க முடியாது எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா நல்லா வேக வைத்த காய்கறி ஒரு ரொட்டி துண்டு சுட்டு சுடப்பட்ட ரொட்டி துண்டு சகரமாக இருக்கிற ரொட்டி துண்டு பேக்டியாக அடிப்பதில் அது வந்து அந்த ரொட்டி துண்டு மைதா மாவு ரொட்டி துண்டாக இருக்கலாம் அல்லது வந்து மாவு செஞ்ச ரொட்டி துண்டாக இருக்கலாம் அந்த ஒத்தடம் கொடுக்கணும் இனிமாவை கொடுக்கணும் மூணு நாளுக்கு ஒருக்காக ஓய்வு இருக்கணும் நிலையில் தான் இருக்கணும் பெட் ரெஸ்டில் தான் இருக்கணும் தண்ணீரை வந்து அரை லிட்டரு தான் குடிக்கணும் அரை லிட்டர் ஐம்பதாக பிடிச்சி குடிச்சுக்கணும் மாலையில் அவ்வளோ தான் அப்போ ஒன்றரை மணி நேரத்துலேயே இந்த ஒன்றரை நாள்லேயே சிறுடி இருந்து மஞ்சளாக நாட்டத்தோடு போகும் சரியா அதுக்கப்புறம் எழுவத்தி ரெண்டு மணி நேரம் வந்துடும் அப்போ இருபத்தி ரெண்டு மணி நேரம் போச்சு நாற்பத்தெட்டு மணி நேரம் போச்சு அப்புறம் எழுவத்தி ரெண்டு மணி நேரம் வந்துடும் அவ்வளோதான் அப்போ எழுபத்தி ரெண்டு மணி நேரம் என்ன ஒன்று நிறையா வேக வைத்த காய்கறி கொஞ்சம் உப்பு காரமெல்லாம் போட்டு கொஞ்சம் நெய் போட்டு தாளிச்சுட்டு ஒரு ரெண்டு தூண்டு ரொட்டி தூண்டை தோசைகளை சுட்டு எடுத்து மொறுமொரண் எடுத்துக்கணும் அந்த கூழ் அந்த காய்கூலில் வந்து உப்பு காசை லேசாக உப்பு போட்டுக்கணும் காரம் போட்டுக்கணும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம் அதில் தேங்காய்னா நெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம் எலுமிச்சு மடத்தலை புரிஞ்சிடணும் சுவையாக இருக்கணும் நாக்கில் கெட்டு போய் கிடக்கும் அதை தொ இந்த ப்ரெட்டை அதை தொட்டு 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 சாப்பிட்டு நிரப்பிக்கணும் அப்புறம் இனிமா கொடுத்து உடலை கழுவி விடணும் அந்த இனிமா அவசியம் சார் இனிமா வந்து மலைக்குடலை புத்து விடணும் அதில் புழுக்கையே நாத்தமாக வந்து வந்துடுக்குது அதை அடி எடுக்கணும் அப்புறம் மடியை அடுத்தது முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஓய்வு தான் அப்போ இப்படியே இருக்கணும் அப்போ எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இப்படி செய்ய மடி முப்ப எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்காக மூணு நாளைக்கு ஒருக்காது உணவு அப்போ மூணு நாளைக்கு ஒருக்க தண்ணீர் பயிற்சி மூணு நாளைக்கு ஒருக்க உணவு பாதை பயிற்சி இந்த மூணு நாள் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்கான பயிற்சி அப்போ எழுவத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க உணவு பாதை சுத்தமான பயிற்சி ரெண்டியுமே சுத்தப்படுத்தணும் இப்போ எழுபத்ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க உணவு பாதை சுத்தப்படுத்தணும் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் பூரா ரத்த பாதை சுத்தப்படுத்தணும் ரொம்ப புரிஞ்சிக்கணும் ஏன்னா பாதை லாங் ப்ராசஸ் அதுக்கு நேரம்னே அதிகமாக எடுத்துக்கணும் உணவு பாதைக்கு ஷார்ட்டு அது முப்பது அடி அது பத்து அடி தான் இருக்குது பத்து மீட்டர் தான் இருக்குது அதை வந்து இவ்வளோ வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு சுவை சேர்த்து சாப்பிட்டோம்னா அது சுத்தமாகிடும் அப்போ லாங் ப்ராசஸ் பண்ணி பண்ண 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 நீங்கள் பத்து பதினஞ்சு நாள்லேயே ரிலீஸ் ஆயிடும் எல்லா உறுப்புகளுமே அப்படியே மெல்ல அந்த பிடி விட்டுரும் உங்களை மரண பிடியில் விட்டுரும் பன்னெண்டு லேயரும் ரெடியாயிரும் மூளை தண்டு வடம் அப்புறம் உள்ள இருக்கிற சதை மண்டலம் தோல் மண்டலம் சதை மண்டலம் எலும்பு மண்டலம் நரம்பு மண்டலம் சரியா இரத்த மண்டலம் சுவாச மண்டலம் அப்புறம் கழிவிறக்க மண்டலம் அப்புறம் இனப்பெருக்க மண்டலம் அப்புறம் வந்து மண்ணீரல் மண்டலம் இப்படியே பார்த்தா பன்னிரெண்டு மண்டலங்களாலலாம் சரியாயிடும் சரியா சுவாமி விவேகானந்தனுடைய பாடம் தான் எனக்கு ஊக்க ஊக்கமாக இருந்தது நான் சிறு வயது முதலே சித்தர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை யோசனை பண்ணேங்கிறாரு எனக்கு டாக்டர் அருணாடாக் புத்தகம் கிடச்சிதுங்கிறாரு அது ராஜயோகம் புத்தகம் கிடச்சிது அருணா டேகர்ட் புத்தகம் கிடச்சிது ரெண்டையும் ஆராய்ச்சி பண்ணேன் பதினஞ்சு வயசுலேயே வெங்கடேசன் பாஞ்சு வயசுலேயே ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு அதில் இரநூறு பக்கம் நூற்றி தொண்ணூற்றி நாலு பக்கம் இருக்குது இந்த புத்தகத்தில் இதில் சுருக்கமாக பார்த்தீங்கன்னா நாலு வரி தான் ஹியூமன் பாடிஸே ஏர் மிஷின் வித் வாட்டர் யூஸ் ஏசிய லூப்ரிகேட்டிங் அண்ட் கிளீனிங் ஏஜென்ட் ஸோ கால்டு ஃபுட் இஸ் நெசசரி அண்ட் ஆஃபன் டேமேஜிங் டு த பாடி மனித உடல் ஒரு காற்று இயந்திரம் இந்த இயந்திரத்துக்கு தண்ணீர் உராய்வை குறை உராய்வுகளை சம சுலபப்படுத்த உராய்வுகளை சுலபப்படுத்த டூப்ளிகேட்டிங் ஏஜென்ட் ஒரு உராய் ஃப்ரிக்ஷன் வந்து உராய்வு வந்துவிட்டாவே ஆயில் போடுறோம் இல்லையா ஃப்ரிக்ஷன் எண்ணெய் போடுறோம் இல்லையா வலுவழுப்பு சொர சொல்றதுன்னா வலுவலு போட்டு பிடிச்சிக்கிறோம் இல்லையா அதே மாதிரி தான் அப்போ எண்ணெய் போடும்பொழுது என்ன ஆகுதுன்னா அது வலுவலுப்புண்டா நல்லா திறந்து மூடுது அந்த தாராளமாக போயிட்டு வருது இதுக்கு பேர் என்ன தெரியுமா அர்த்தம் லூப்பி கேட்டிங்கு பேர் அந்த வலுவழுப்பு அப்போ தண்ணீர் என்பது உடம்புல இருக்கிற எல்லா இடத்துலையும் வலுவழுப்பு உண்டாக்கி அந்த அந்த சுறுசுறுப்பாக உண்டாக்குற தன்மை உண்டாக்குது இந்த வலுவழுப்பு போய் எல்லாத்துக்கு பசைத்தன்மை உண்டாக்கி உள்ள வேலை செய்யுது கிரீஸாக மாறுது எண்ணெயாக மாறுது அப்போ உராய்வை சுலபப்படுத்த எண்ணெய் போடுவது போலத்தான் தண்ணீர் இறந்துடும் அப்படியே நான் தண்ணீரை மருந்து மாதிரி அறுந்தோன்னு யாருக்கும் தெரியல அதாவது நான் என்ன பண்ணேன் அரை மணிநேரத்துக்கு பிறகு ஐம்பது மில்லி சாப்பிடு நானாக டிசைன் பண்ணது தான் எங்கேயும் திருவள்ளுவர் சொல்லலை ஏன்னா மருந்து மாதிரி அருந்துன்னு சொன்னது ஒரு அளவு இவ்வளவு தான் ஒரு சங்கரை அளவு அவ்வளோதான் ஒரு முப்பது அம்மல் நாற்பது அளவுக்கு தான் இந்த தண்ணியில் குடிச்சிட்டு சில பேர் குடிப்பாங்களில்ல அப்படி ரெண்டு முடக்கு அந்த மாதிரி தான் எப்பொழுதுமே ரெண்டு முடக்கு மூணு முடக்கு அரை மணி நேரத்துக்கு வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கணும் அந்த தண்ணீர் பதை இருந்துகிட்டே இருந்ததுனா தான் அந்த தண்ணீர் என்னாதுன்னு அப்படி மெல்ல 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 உடம்பு எழுபது கிலோமீட்டர் எழுபதாயிரம் கிலோமீட்டருக்கு போய் போய் சிறுநீரை பிரித்து பிரித்து விஷத்தை வெளியே அனுப்பும் இது அடிப்படை ஆக தண்ணீர் என்பது உராய்வை குறைப்பதற்கும் உராய்வை சுலபப்படுத்தவும் மனித உடல் ஒரு மனித உடல் ஒரு காற்று இயந்திரம் இப்படி சொல்கிற யார் ஜெர்மன் டாக்டர் அருணால்ட்ரேட் சித்தர்கள் கூட காற்றடைத்த பையன் சொல்லுவாங்க அதை தான் அவர் சொல்கிறாரு இயந்திரத்துக்கு தண்ணீர் இந்த இயந்திரத்துக்கு உராய்வை சுலபப்படுத்த எண்ணெய் போடுவது போலவும் சுத்தப்படுத்தவும் உபயோகப்படுத்தப்படுகிறது உணவு என்று கூறப்படும் பொருள் தேவையற்றது உணவினால் ரத்த சுத்தத்தப்படுத்த முடியாது உணவினால் ரத்தத்தை சுத்தப்படுத்த முடியாது உணவினால் குடலை சுத்தப்படுத்த முடியாது புரியுதா சரி அப்போ அடிப்படை ரெண்டே ரெண்டு தான் சுத்தமான தண்ணீர் வேக வைத்த காய்கறிகள் வேக வைத்த கீரை நன்கு வேக வைத்த கடைஞ்ச கீரையாக இருக்கணும் சுவையில் சேர்த்துக்கலாம் கொஞ்சம் உப்பு காரம் கொஞ்சம் நெய் எல்லாம் போட்டு சொல்லி இருக்கலாம் சுவைக்கு கொஞ்சோன்னு பருப்பு சேதாவது ஒரு பருப்பு கொஞ்சோன்னு போட்டுக்கலாம் கீரை கீரைக்கடைசல் ஒரு இரநூறு கிராம் கீரைக்கடைசலாக இருக்கணும் சுவையாக இருக்கணும் எலுமிச்சி பழம் பிடிச்சிருக்கணும் ரெண்டு ரொட்டி இருக்கணும் திருப்பி திருப்பி சொல்லணும்னா இந்த மறந்து தொலைச்சிருவோம் ஒரு லட்சம் தடவை சொன்னாலும் இந்த மரம் மண்டைக்கு ஏறாது ஏன்னா ஒரு லட்சம் ஆண்டு அடிமையாக கிடக்கிறோம் நல்லா போகலாம் அதனால தான் மண்டையில் அடிக்கிற ஜட்ஜுக்கும் ஏறாது இராணுவ கேப்டனுக்கும் ஏறாது ஆராய்ச்சி பண்ணுற விஞ்ஞான முண்டங்களுக்கும் ஏறாது வாத்தியார் முண்டங்களுக்கு ஏறாது ஏன்னா இது ஒரு லட்சம் ஆண்டுகளுடைய தொடக்கம் இது எல்லாம் இத்துப்போன பயிலுக்குதான் உங்களை மாதிரி நானும் இருந்தவன் தான் என்ன மாதிரி நீங்களும் இருக்கிறீங்க புரியுது நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஆக உடம்பு என்ற உரம் உடம்பு என்பது உடம்பு இருந்தது காற்றாலை என்கிற கருவின்னு எவனா சொல்கிறீங்களா இந்த வெள்ளக்காரன் சொல்கிறானா இந்த இயற்பையில் வாக்கள் சொல்கிறாரா எந்த வேதியில் வாக்கள் சொல்கிறாரா ஒரு முண்டங்களும் சொல்கிறது இல்லையே உடம்பு என்பது காற்றால் என்கிற கருவி அந்த கருவிக்கு உராயை குறை உரா உராயை சுலபப்படுத்த எண்ணெய் போடுவது போல தண்ணீரை போடுன்னு எவனா சொல்கிறானோ ஒன்றுன்னு சொல்கிறாங்க இங்கே தான் சொல்கிறாங்க சரியா வேறு சின்ன இதைத்தான் திருவுள்ளுவர் வந்து மருந்து என வேண்டாம் யாக்கைக்கு அது ஜெர்மன் டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதை தான் இங்கே சொல்கிறார் மருந்து என வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி யூனியன் மருந்து என வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி யூனியன் இதை நீங்கள் சொல்லணும் இப்போ மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது என்று சொன்னால் அருந்துவதும் பின் அற்றுப்போது தண்ணீர் மட்டும்தான் குறிக்கும் ஆனால் தவறுதலாக பரிமலகர் ஆழ்ந்த நோக்கம் மறந்த காரணத்தினாக பரிமழகர் என்ன பண்ணார் ஆழ்ந்த நோக்கம் மறந்த காரணத்தினாக செரித்தல்னு போட்டார் அறிவு கட்ட தமிழர்கள் அதை பிடிச்சிட்டு மானங்கடை பேசிகிட்டு இருக்கிறாங்க திருக்குழு மன்றத்துக்கும் புரிய மாட்டேங்குது திருமந்திர மன்றத்துக்கும் புரிய மாட்டேங்குது பரிமளகர் அந்த அந்த பரவேசி என்ன உடனடி போனோன்னா அதைத்தான் திருக்குள் பேரையும் உளவுது உலகத்திற்குள் பேரையும் உளவுது தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள் வளருது தமிழ் பல்கலைக்கழகம் வளருது தமிழ் வளர்ச்சித்துறையும் வளருது மானம் வெக்கம் சூடு சுரணம் ஒன்றும் இல்லாத கூட்டம் தான் தமிழர்கள் கூட்டம் மிகப்பெரிய அறிவு படைத்த சமூக கூட்டம் அரசியல் அமைப்பில் இருக்கிறவன் திருந்தணும் மக்கள் யார் மக்கள் சொன்னால் கேட்பாங்க ஆக அறிவு ஞானம் இருந்தும் கூட இந்த அறிவை பயன்படுத்த தமிழர்கள் கூட்டம் இருந்தால் என்ன குறிப்பாக பொறுப்பில் இருக்கிறவன் நான் கேட்குற பொறுப்பில் இருக்கா உணர வேண்டும் டிரைவர் உணர்ந்தாருன்னு வச்சுக்கோங்க வண்டி ஒழுங்காக ஓட்டுவோம் நம்ம வந்து மக்கள் மேலே தப்பு இல்லை மண்டன் எவ்வளையோ மக்களும் அப்படி அப்போ இந்த சட்டத்தை உருவாக்குறவங்க சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறவங்க தகவல் தொடர்பு சாதனம் நீதிமன்றம் இதெல்லாம் ஒழுங்காக இருக்கணும் மக்களை இந்த படுத்த சுத்தப்படுத்தணும்னு சொல்லணும் அதனால தான் இந்த புத்தகத்தை அரசு அதிகாரிகள் வாங்கி படிச்சிருக்காங்க அமைச்சர்களை வாங்கி படிச்சிருக்கிறாங்க சில நீதிபதிகள் வாங்கி படிச்சிருக்காங்க சில விஞ்ஞானிகள் வாங்கி படிச்சிருக்கிற இவங்களாம் ஏன் உணரலை அதுதான் இந்த பைத்தியங்கள்னு பேர் அதனால தான் இது மிடுக்கு இது ஒரு சிம்பிளான முறை இளைய முறை அதனால தான் திருவள்ளுவர் வந்து மருந்தேன வேண்டாம் யாக்கைக்கு அருந்தே சொல்கிறார் மேற்சொன்ன மூன்றுமே எனக்கு தண்ணீரை மட்டும் அருந்தி வாழலம் என்ற திடமான நம்பிக்கை வந்தது ஒரு மிகப்பெரிய அறிவியல் வாழ்வை நம்மிடம் இருந்து அழிந்து விட்டது தவறான பொருள் கொண்டதன் காரணமாகவே நாம் மாபெரும் இழப்பை சந்தித்து விட்டோம் என்கிறார் வெங்கடேசன் அது என்ன இழப்பு ஐயா என்று ஈடு செய்ய முடியாதா நமது கேள்வியை தொடர்ந்து அதாவது எல்லா வகை உணவுகளுமே உடலுக்குள் ஏதாவது ஒன்றை செலுத்தி விட்டு போய்விடும் ஆனால் நீர் மட்டுமே அற்றி போகாமல் அருந்தியது அற்றது போற்றி உணின் ஆகும் அருந்தியது அற்றது என்ற இரு சொற்களுக்குமே நீருக்கு மட்டுமே பொருந்தும் அற்று போகாமல் நீரை தொடர்ந்து அருந்தி கொண்டிருந்தால் உண்பதை தள்ளி போட முடியும் பாருங்க இந்த உண்பதை தள்ளி போடணும் அப்படின்னா என்ன பண்ணுற கொஞ்சம் நான் இதில் தண்ணி குடிச்சுக்கிறேன் உள்ளே போயிடுச்சா இந்த பசி போயிடுச்சு பசிங்கிற ஒரு கோடி ஆண்டாக ஏமாற்றுவாரு அது புழு பசிக்கு புழுன்னு இருந்து தொடங்குது அப்போ பல கோடி ஆண்டா இருக்கிற பிரச்சனை அது அது தேவையற்றது ஏன்னா பசி எங்கே இருக்குதுன்னு யாருக்குன்னு தெரியாது தண்ணி குடிச்சா காணா ஏன் பசி வந்த பத்தும் பறக்கங்கிறீங்க அது பொய் பசி வந்து தண்ணி ஊற்றுனா அது போகுது அதுக்கு இந்த பாடுபடுறீங்க அப்பாயசத்தை இடறீங்க பசி வந்து பாயசத்துக்கு போக சொல்லி யார் சொன்னாங்க வடை பாயசம் வேணும் பூரி வேணும் பொங்கல் வேணும் மாட்டு பிரியாணி கோழி பிரியாணி காட்டு முண்டங்கள் மாதிரி போக வேண்டியது மூலம் மொழி நிற்க வேண்டியது திங்க வேண்டியது கடைசியாக தின்னு போட்டு ஆஸ்பத்திரி போய் சாக வேண்டியது அறிவு மான வெக்க சூடு சொன்ன தமிழர்களுக்கு வேண்டாமா உலகத்திலே அதிக அறிவுடைய தமிழர்களும் தெரிய வேண்டாமா பதினாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வட்டத்தின் பரப்பளவை கண்டுபிடித்தார்கள் வட்டத்தின் சுற்றளவை கண்டுபிடித்தார்கள் கணக்கதிகாரத்தில் கணக்கதிகாரம் எப்போ வந்துருச்சு அதுக்கு முன்னாடி எத்தனை கணக்கு யாருக்கு தெரியும் சிற்பம் சென்னூல் சாத்திரத்தில் கணக்கதிகாரம் வந்தாச்சு அதுக்கப்புறம் கணக்கதிகாரம் வந்தது காக்கை பாடினம் வந்தது எல்லாம் வந்துச்சு பார்த்திங்கன்னா வட்டத்தரை குண்டு வெட்டத்தரை தாக்க சட்டண தோன்றும் குழி அற்புதமான வட்டத்தினுடைய பரப்பளவு வட்டத்தரை குண்டு வட்டத்தை அறை வட்டத்தினுடைய அறைவற்ற எடுத்துட்டு விட்டத்தரை தாக்க விட்டத்தில் பாதி எடுத்து அது பை ஆறை ஆரத்தால் பெருங்க பை பை ஆர் இன்ட்டு ஆர் அவ்வளோதான் விஷயமே வெள்ளக்காரன் சொன்னான்னு சொல்கிறான் ஆனால் நம்ம பதினாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாச்சு அப்பப்போ மயன் சிற்பக்கலையிலே எல்லாம் வந்தாச்சு அதுக்கப்புறம் கணக்கதிகாரம் தனி நூல் அப்போ இயற்பியல் வேதியியல் உயிர் அத்தனை அறுத்துகள் தமிழாக இருக்கிறாங்க நாசமாக போச்சு எல்லாமே மதவாதிகள் உள்ள போந்து குட்டிச்சவராயிட்டானுங்க சமஸ்கிருதத்தில் இருக்கிற தப்பான கருத்துக்களை கொண்டு வந்து சூழ்ச்சிக்காரர்களை பின்னப்பட்டது தான் இந்த தமிழ் சமூகம் வந்து தமிழே அழிந்தது காரணம் அதான் இப்போ சமக்கிறது நல்ல செய்திகள் இருக்கிறது ஆனால் தவறாக பயன்படுத்துகிற தமிழை பேசிட்டு ஏமாத்துறான் பாருங்க இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழை பேசிட்டு ஐம்பது வருஷம் தமிழ்நாட்டை ஏமாற்றிட்டுருக்கானுங்க இருக்கானுங்க சமஸ்கிருதத்தை படிச்சுட்டு இந்தியாவை ஏமாற்றிட்டு இருக்கானுங்க ரெண்டுமே ரொம்ப ஆபத்தானுங்க இனிமேல் ரெண்டு மொழி தான் இருக்கணும் உலகத்தில் ஒன்று ஒரு குழந்தை பேசிக்கிட்ட தாய்மொழி அடுத்தது தமிழ்மொழி எடுத்து வழி வரப்போ தமிழ்மொழி தான் தமிழ் மொழி தான் எல்லாம் கண்டுபிடிச்சி கொடுக்குது இனி வந்து எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிச்சாச்சு ஹைட்ரஜன் நமக்கு தேவையில்லை எலக்ட்ரிசிட்டி தான் வேணும் ஹைட்ரஜனை கண் கண்டுபிடிக்க சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருக்காங்க நான் பார்த்துருக்கணும் ஹைட்ரஜன் நமக்கு தேவையில்லை எலக்ட்ரிசிட்டி தான் தேவை மைக்ரோ ஜென்ரேட்டர் வீட்டுக்கு வீடு நீ கம்பெனியில் வரக்கூடாது செஞ்சு கொடுத்து மக்கள்கிட்ட கொடுத்துருவானு அவன் எலக்ட்ரிசிட்டி தயாரிச்சுக்குவான் இதே என்னடானா ஹைட்ரஜன் இப்போ பார்த்தா ஹைட்ரஜன் தயாரிக்கிறேன் அதை அதை ஏமாற்றி வேலை அவன் பிஸ்னஸ் பண்ணுறான் நம்மளுக்கு பிஸ்னஸ் வரக்கூடாது வாழ்வியலாக வரணும் சோலார் சிஸ்டம் மாதிரி வேலை செய்யணும் போட்டிங்கன்னா ஐம்பது வருஷத்துக்கு அப்படியே கிடக்கணும் சோலார் சிஸ்டம் போட்டிங்கன்னா இருபத்தஞ்சு அந்த மாதிரி கண்டுபிடிச்சி கொடுக்கணும் ஹைட்ரஜன் உற்பத்தி பண்ணுறேன் ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணுறேன் இந்த கதையில் ஏமாத்திர வேலை இதில் வியாபாரம் புரியுதா ஒரு மனிதன் ஒரு பொருள் வாங்கிட்டானா இந்த ஐம்பது வருஷத்துக்கு தேவையான வரக்கூடாது அதனால் விரைவில் வரப்போகுது நான் கண்டுபிடிச்சதில் வரப்போகுது நான் கெமிஸ்ட்ரியில் நாலு கண்டுபிடிச்சிருக்கேன் பிசிக்கலில் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன் அதெல்லாம் வந்து வேரிடேஷன் பண்ண கொடுத்துருக்குறேன் இல்லை ஆகும் சரியா ஒரு மிகப்பெரிய அறிவியல் வாழ்வை விட்டோம் தவறாக பொருள் கொண்டதன் காரணமாக அருந்தியதற்றது என்பதை உணவு என்று பொருள் எழுதிவிட்டேன் பரிம அருந்துவதும் அற்றுப்போவதும் உணவுன்னு போட்டு இந்த மடையை இந்த மடையை இந்த பரிமேலர்கள் ஒரு மானங்கட்ட மடையை எழுதி அந்த மானங்கட்ட மடையை வச்சுட்டு இப்போ இருக்க தமிழ் மண்டங் முண்டங்கள் பூரா பூரா நாற்ற வாய் பிடிச்ச உனக்கு நாற்ற பிடிச்ச தமிழ் பேசுகிற அத்தனை பேருமே திருக்குழுக்கு தப்பாக பொருள் கண்டுட்டு கண்டதை தின்ட்டு நாற்றம் பிடிச்ச வளர்க்கலாம் ஆஸ்பத்திரிக்கு போகிற பையன் இவனுங்கள் எல்லாம் சக்கரமோ பிடிச்ச முண்டங்கள் பல முறை சொல்லிட்டேன் அறிவு மெக்க மானம் சூடு சொல்கிறேன் இந்த புத்தகம் வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு எவனாச்சு எடுத்து ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னா ஒரு வயலும் ஆராய்ச்சி பண்ண மாட்டேங்கிறான் அப்புறம் கடுமை என்ன விட முடியும் வள்ளுவர் சொல்லுவார் சொல்ல ஒரு சான்றோர் சொல்ல ஒரு சான்றோர் கருவே போல் கொள்ள பயன்பெண் கீழ் இந்த புத்தகம் தப்புன்னு சொல்ல வேண்டியது தானே தப்புன்னு சொன்னால் திருக்குறளை தப்பு திருமதரன் தப்பு தேவாரன் தப்பு திருவாசகம் தப்பு கம்பராமாயணம் தப்பு கம்பர் தப்பு இப்படி தப்பு தப்பாக போயிட்டே இருக்கு யோகா முறை ஒழுங்காக படித்து முன்னேறுங்க புரியுதுதான் ஆகியனால நான் திருப்பி சொல்கிறேன் இப்போ இதுக்கே பதினாறு நிமிஷம் ஓடிப்போச்சு சரி கீதையில் ஸ்லோகம் நிராகராசை தேக்கினான்னு வருது அப்போ கீதையில் கூட ஆகாரத்தை நிராகரின்னு வருது அதாவது உணவில்லாத மனிதனுக்கு ஆசையை தவிர மற்றவை ஒழுகின்றன ஆசை மட்டும்தான் இருக்கும் மற்றதெல்லாம் ஒளிஞ்சு போயிடும் பரம்பொருளை கண்ட பின்பு அந்த ஆசையும் ஒழுகின்றது நிராகரசி என்றால் ஆகாரத்தை மறுத்தவன் மறுத்து நீரை காற்றை உண்பவன் என்று பொருள்படும் நூ பதிமூணு ஏழு தொண்ணூற்றி நாலு நான் நீர் உணவு தொடங்கிய போது தொண்ணூற்றி நாலில் தொடங்கிய போது தொண்ணூத்தி மூணு கிலோ எடை இருந்தேன் மூன்றே மாதங்களில் எடை எழுபத்தி ஆறு கிலோ ஆனது ப பத்தொம்பது பன்னெண்டு தொண்ணூற்றி நாலில் அறுபத்தி நாலு கிலோவாக மாறியது அடுத்த சில மாதங்களில் அறுபத்தி ரெண்டு கிலோ ஆனது அதன்பின் இதுவரை இன்று எனக்கு அறுபது வயது ஆகிறது அறுபத்தி ரெண்டு கிலோ கீழே குறையவில்லை என்று சொல்லுகிறார் இது எவ்வளோ ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு பாருங்கள் இதைத்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும் சரியா இதற்கு சொந்த வருமானம் இருக்கிற வரணும் உடனே எனக்கு வயிற்று வடிங்க தலைவடி யாரும் வரக்கூடாது இதுக்கு நன்கொடை கொடுக்குறவங்க வரணும் இது மருத்துவக் கல்லூரி சேர்கிற மாதிரி நன்கொடை இருக்கும் மருத்துவக் கல்லூரி சேர்கிற மாதிரி நன்கொடை இருக்கும் சாதாரணமாக ஏமாந்துட்ட வரக்கூடாது புரியுதா புத்தகத்தை வாங்கி படிச்சிங்க புத்தகத்தை எங்கிட்ட வாங்கினா இது நன்கொடை இருக்குது மருத்துவக் கல்லூரி சேர்ந்தால் எவ்வளோ கட்டணமோ அதே கட்டணத்தை நான் கேட்க போகிறேன் அந்த கட்டணத்துக்கு உட்பட்டு வந்தால் மட்டும் நான் சொல்லித் தருவேன் எல்லாம் விசாரிப்பேன் என்ன சம்பாதிக்கணுன்னு விசாரிப்பேன் அதுக்கு தகுந்த மாதிரி நன்கொடை போடுவேன் புரியுதா கட்டணம் வசதிக்கு தகுந்த மாதிரி மாறும் அது ஐயாயிரம் டாலர் ஆகலாம் பத்தாயிரம் டாலர் ஆகலாம் நான் மனசு வச்சனை வச்சுக்க வேறு ஆயிரம் டாலர் கூட சொல்லி கொடுக்கலாம் ஆனால் மருத்துவ குரலை மருத்துவ குரலுடன் சேர்க்கும் பொழுது என்ன கட்டணமோ அந்த கட்டணத்தை தான் நான் கேட்க போகிறேன் அதுக்கு தயாராக தான் வரலாம் இது ஒரு மிகப்பெரிய வயரம் சாதாரண விஷயங்கள் இப்போ நான் ஏழையாகத்தான் இருக்கிறேன் ஏன்னா இந்த இந்த கடைக்கு மதிப்பு வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கடுமையான கட்டணத்தை போடுறேன் புரியுதா பணத்தை யாரும் திங்க முடியாது பணம் எனக்கு தேவையமில்லை ஆனால் இதுக்கு மதிப்பு கொடுக்க தெரியாது நானே மதிப்பு ஏற்றியிருக்கேன் அதனால் இலவசங்கிறது பேச்சுக்கு இடமில்லை மதிப்பு கொடுக்க வேண்டும் உயிரை தியாகம் பண்ணியாவது நீ என்ன பண்ணுற பொருள் எட்டி வந்தால் தான் முடியும் கற்கை நன்றே கற்கை நன்றி பிச்சை புகினும் கற்கை நன்றே நன்றி அதனால் நீங்கள் மருத்துவக் கல்லூரில் சேர்ற மாதிரி சேர்ந்து தான் வரணும் மருத்துவக் கல்லூரில் சேர போகிறீங்க அப்போ என்ன கட்டணம் கேட்பானு தெரிஞ்சுக்குங்க அதே நன்கொடை தான் என்கிட்ட தேவை ஏன்னா இந்த க இந்த கலையை வந்து சாத மருத்துவக் போனாலும் நோயை குணமாக்க முடியாது ஐம்பத்தி ஒரு வகை நோய்களுக்கு மருந்து இல்லை மாத்திரை இல்லை மூலிகையும் கிடையாது புரியுதா இங்கே உணவை நிறுத்தி ஜீரண நீரை நிறுத்தி இறப்பையில் இருக்கிற சுரப்பையை கட்டுப்படுத்தி காஸ்மிக் ரேஸில் இயற்கை சக்தியில் வாழுகின்ற ஆகாய சக்தியில் வாழுகின்ற உடம்பாக மாற்ற வேண்டும் அப்பொழுது தான் நீங்கள் தப்பிக்க முடியும் ஏன்னா ஒருவனும் தப்பிக்க முடியாது நோயற்ற வாழ்வு வாழ முடியாது நன்றி வணக்கம்